நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ரேமா ஜேசி டிவியின் சார்பாக உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாள் செய்திக்கு செல்லும் முன்பாக ஒரு நிமிடம் தலை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்களோடு நீர் இடைப்பட்டு பேசுகிறவராய், ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆலோசனை தருகிறவராய் நீர் இருக்கிறபடியினால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகிற வார்த்தைகள் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, யோவானுடைய நற்செய்தி நூல் மூன்றாம் அதிகாரத்திலே நிக்கோதேமு என்னப்பட்ட ஒரு பரிசேயன் ஒருவன் இருந்தான் என்று, யூதருக்கு அதிகாரியாய் இருந்தான் என்று அந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது. யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு என்னப்பட்ட ஒரு பரிசேயன் இருந்தார். இந்த பரிசேயன் ஒரு நாள் ராக்காலத்திலே ஆண்டவரிடத்திலே வருகிறார். யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். இந்த நிக்கோதேமினுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய கேள்வி. ஏனென்றால் இந்த நிக்கோதேமு ஒரு பரிசேயன். அன்றைக்கு பரிசேயர்கள் என்று ஒரு குழுவினர் இருந்தார்கள், சதுசேயர்கள் என்று ஒரு குழுவினர் இருந்தார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக வேதபாரகர்கள் என்று கொஞ்சம் பேர் இருந்தார்கள். இந்த பரிசேயர்களுடைய கொள்கை வித்தியாசமானது, சதுசேயர்களுடைய கொள்கை வித்தியாசமானது. இந்த பரிசேயர்கள் இவருடைய கொள்கை என்னவென்றால், ஆண்டவருக்கு நாம் செய்கிற நற்காரியங்களினால் தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், ஆண்டவர் தருகிற நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், அது நம்முடைய செயல்களின் அடிப்படையில் இருக்க வேண்டும். நாம் நல்லவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆகவேதான் பரிசேயன் ஆலயத்திற்குள்ளே ஜெபம் பண்ண போன பொழுது அவன் என்ன ஜெபம் பண்ணா, ஆண்டவரே, நான் வாரத்திலே ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன், என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கிறேன், சீரகம், வெந்தயம், ஒற்றலாம், ஒற்றலாம்னா புதினா கீரை, புதினா இலை, அதில் கூட நான் தசமபாகம் கொடுக்கிறேன். நான் இந்த மற்ற பாவிகளைப் போல விபச்சாரம் செய்வதில்லை, வேசித்தனம் செய்வதில்லை, அடுத்தவன் சொத்தை அபகரிப்பதில்லை, நல்லவனாய் நடந்து கொண்டிருக்கிறேன், என்னை ஆசீர்வதி. அவருடைய கொள்கையை என்னன்னா, கிறிஸ்டியன் ஆக்டிவிட்டீஸில், ரிச்சுவல்ஸில் நம்ம சரியாய் நடந்து கொண்டால் அதனுடைய பிரதிபலனாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று. ஆகவே அவனுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய கொஸ்டின். மூன்றாவது வசனம் யோவான் மூன்று மூன்றுல ஆண்டவர் சொல்றாரு, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மிக ஆழமான ஒரு கான்வர்சேஷன் ஆண்டவரும் நிக்கோதேமுவும் பேசின இந்த தருணம். இதிலிருந்து அநேக வேத போதனைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார். முதலாவது ஆண்டவர் சொன்னார், அவன் பரிசேயன் என்று அறிந்து அவன் மறுபடியும் பிறக்காத ஒரு அனுபவம் உள்ள மனிதன் என்று பார்த்து, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். இப்ப அவளுக்கு ஒரு சந்தேகம் வருது, நான் எப்படி மறுபடியும் பிறக்க முடியும்? நான் என் தாயின் வயிற்றிலிருந்து ஒரு முறை நான் பிறந்து சிசுவாய் குழந்தையாய் பிறந்து விட்டேன், இப்பொழுது வயதானவனாய் இருக்கிறேன். நான் மறுபடியும் என் தாயின் வயிற்றில் போய் மறுபடியும் நான் மகனாய் பிறக்க முடியுமா? அப்ப இந்த இடத்துல பரிசேயர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட மனோபாவம் கொண்டவர்கள்னா, மாம்சீக எண்ணங்கள் கொண்டவர்கள். அவர்களுக்கு ஸ்பிரிச்சுவல் தெரியாது. ஏன்னா அவங்க மறுபடி பிறக்கலாம், அவங்களுக்கு மாம்சீகமாக தான் தெரியும். அவங்க கையில் இந்த பைபிளை கொடுத்தீங்கன்னா ரொம்ப தப்பாக போயிடும். இன்றைக்கி கிறிஸ்தவ மேடைகளில் நிறைய தம்பிமார் ஆவிக்குரிய இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு அதை மாம்சீக விதமாய் பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர்கள் அவர்கள் எல்லாம் மறுபடியும் பிறக்காத பிள்ளைகள். ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. இந்த ஊழியத்தை என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஆனா அவர்களையும் ஒரு ஆவி இயக்குகிறது.
அதாவது நம்முடைய ஆண்டவர் இல்லை என்று தெளிவாய் தெரிகிறது. இந்த நிக்கோதேமு ஒரு ஆவிக்குரிய காரியத்தை ஆண்டவர் சொல்றார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று உனக்கு மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது அவன் உடனே கேட்கிறாரு, நான் எப்படி மறுபடி பிறக்க முடியும்? தாயின் வயிற்றில் மறுபடியும் நான் பிரவேசித்து பிறக்க முடியுமோ? அப்போ பிறப்பு அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த பயாலஜிக்கல் பெர்த்து அந்த ஒரு காரியம்தான் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மாம்சீகமாய் எதையும் யோசிக்கிறவர்கள். ஆண்டவர் சொன்னாரு, நாலாவது வசனத்தை நிக்கோதேமு சொல்றாரு பாருங்க, அவருடைய மாம்சீக எண்ணத்தை பாருங்க. ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்றார். இயேசு பிரதியுத்தரமாக ஐந்தாவது வசனத்தை பாருங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான். அப்ப ஜலத்தினால் ஜலம்னா தண்ணீர், சமஸ்கிருத வார்த்தை ஜலம். இந்த தண்ணீரினால் பிறப்பது என்பது உலக பிரகாரமான மாம்சீக பிறப்பு. ஜலத்தினாலும் அப்புறம் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான். அப்ப ஆவியினால் பிறப்பது என்பதுதான் மறுபடியும் பிறத்தல். அப்பமும் அவனுக்கு புரியல நிக்கோதேமுக்கு. ஆகவே அடுத்த வசனத்திலே ஆண்டவர் அவனுக்கு புரியலைங்கிறதுனால அவர் சொல்றாரு, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். இதுதான் மிக முக்கியமான வார்த்தை. இன்னைக்கு இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்து பல காரியங்களை கற்றுக்கொண்டு ஜனங்களுக்கு போதகராகவே வந்து விடுகிறார்கள் நிறைய பேர். அடிப்படை கிறிஸ்தவ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அனுபவம் இல்லாமல்.
அனுபவம் இல்லாமல் வெறுமனே அறிந்து கொண்டு வரு. அறிவு அனுபவம் அல்ல. ஒரு கீபோர்டு இருக்கிறது, ஒரு கிட்டார் இருக்கிறது, ஒரு இசைக்கருவி இருக்கிறது. அந்த இசைக்கருவியிலே உள்ள உறுப்புகள், அந்த அங்கே இருக்கிற ஒவ்வொரு காரியங்கள், அதனுடைய பெயர்கள், அதை குறித்த அறிவு ஒருத்தனுக்கு இருக்கு. கீபோர்டு எப்படி இயங்குகிறது என்று அவனுக்கு தெரியும். அதில் வெள்ளைக்கட்டை எதை குறிக்குதுன்னு அவனுக்கு என்ன நோட்டுன்னு அவனுக்கு தெரியும். கருப்பு கட்டை என்ன நோட்டுன்னு அவனுக்கு தெரியும். அந்த சரிகம பதனிசெல்லாம் தெரியும். அல்லது இங்கிலீஷு அந்த நோட்ஸ் எல்லாம் அவனுக்கு தெரியும். எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறான். அந்த தெரிந்து வைத்திருக்கிற இடத்துல கீபோர்டு கொடுத்து ஒரு பாட்டை வாசின்னா வாசிக்க தெரியாது. அது அனுபவத்தில் வருவது, வெறும் அறிவில் வருவதல்ல. இன்னைக்கு லட்சக்கணக்கான தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் பைபிள் படிச்சிருக்கிறாங்க, அறிவு இருக்கு, ஆனால் அனுபவம் இல்லை. கிறிஸ்தவம் என்பது அறிவு சார்ந்ததல்ல, அனுபவம் சார்ந்தது. ஆண்டவரை அனுபவிக்க வேண்டும். அவர் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட அந்த அனுபவம் இருக்க வேண்டும். அவர் நமக்குள்ளே வந்து செயலாற்றுகிறதுனாலே நம்முடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் வேண்டும். அனுபவம் ரொம்ப முக்கியம். இங்கே அனுபவமே இல்லாத நிக்கொதேமு அவருடைய அறிவை கொண்டு ஆண்டவரிடத்தில் பேசுகிறார். ஆண்டவர் அவருக்கு பதில் சொல்றார். மாம்சத்தில் பிறப்பது மாம்சமா இருக்கும். அதாவது நீ வந்து அனுபவம் இல்லாத வெறும் வேத அறிவு மாத்திரம் உள்ள பிரசங்கியாரா இருந்தீங்கன்னா நீ பேசும் பொழுது மாம்சத்துக்கு அடுத்த காரியங்களை தான் பேசுவ. எந்த வசனத்தையும் மாம்சத்தோடு தான் நீ கம்பேர் பண்ணுவ. அதனுடைய வளர்ச்சி தான் இன்னைக்கு சினிமா பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க பிரசங்கத்தில், சர்ச்சில். ஏன்னா அவங்களுக்கு மாம்சத்தை மாம்சத்தில் கொண்டு தான் மேட்ச் பண்ண தெரியும். அவங்களுக்கு ஆவிக்குரிய அனுபவம் இல்லை, தெய்வ பயம் வராது அந்த அனுபவம் இல்லைன்னா. இஷ்டத்துக்கு ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை எல்லாம் வசனத்தை எல்லாம் அப்படியே கொண்டு வந்து கொஞ்சம் கூட தெய்வ பயம் இல்லாமல் மாம்சத்தோடு இணைத்து பேசுகிற ஒரு கூட்டம் பேர் பரிசேயர்கள். அதுலதான் நிக்கொதேமு இருந்தார்.
அப்போ மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமா இருக்கு. ஏழாவது வசனத்துல சொல்றாரு, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து நீ அதிசயப்பட வேண்டாம். காற்றானது இன்ன திசையிலிருந்து வீசுகிறது என்று உனக்கு தெரியுமா? இன்ன இடத்திற்கு அது போகிறது என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கு. நம்மை போலதான் மாம்சத்துல மனிதர்கள் வாழ்கிறது போலதான் அவர்களும் இருப்பாங்க. ஆனால் இருதயத்திலே ஆவிக்குரிய ரீதியாய் பிறந்திருப்பார். அவர்கள் எந்த காரியத்தையும் ஆவிக்குரிய ரீதியோடு சம்பந்தப்படுத்தி காண்பிப்பார்கள். பவுல் அப்போஸ்தலனுக்கு இந்த அனுபவம் உண்டு. அவர் ஏற்கனவே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் முன்பாகவே அவருக்கு வேதாகமம் நல்லா தெரியும். நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாமல் வாழ்ந்தவன் நான் என்று சொல்லுகிறார். தன்னை பரிசேயன் என்று அடையாளமும் படுத்துகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பொழுது, அவர் ஆவியிலே மறுபடியும் பவுல் பிறந்த பொழுது அவர் சொல்றாரு, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்படும் அந்த பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறபடியினால் ஆவிக்குரிய காரியங்களை ஆவிக்குரிய காரியங்களோடு நாங்கள் சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். மாம்சீகத்தின்படி நாங்கள் பேசுவதில்லை. காற்று வீசுவதை உணர முடியும், பார்க்க முடியாது. அதே போலத்தான் ஆவிக்குரிய மனிதன், அவனுடைய ஆவிக்குரிய காரிய சிந்தனைகள், அவன் ஒரு நாள் அதை கொண்டு போய் மாம்சத்தோடு ஒப்பிட்டு பேச மாட்டான். எனக்கு அன்பானவர்களே, நிக்கோதேமுக்கு அனுபவம் இல்லை என்பதினாலே இவ்வளவு விளக்கம் சொல்லி அவனுக்கு புரியல. இதே போலத்தான் நம்முடைய வாழ்வு. எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் நமக்கு புரியாது. வெகு சிம்பிள். இந்த அனுபவத்துக்குள்ளே வந்துவிட வேண்டும். இந்த அனுபவத்துக்குள்ளே எப்படி வருவது? இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும்படி அவரிடத்தில் நீங்கள் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்கள். இந்த அனுபவத்துக்குள்ளே நீங்கள் வாருங்கள். இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களானால் நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் மாறுவீர்கள். நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் மறுபடியும் பிறக்கிற அந்த அனுபவத்திற்குள்ளே வருவீர்கள்.
அகத்தியர் என்கிற ஒரு அருமையான முனிவர், குற்றாலத்திலே தவம் புரிந்தவர், வாழ்ந்தவர். அவர் தன்னுடைய அகத்திய ஞானம் என்கிற ஒரு புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கிறார், நீரு பூசி என்ன, நீராடி போய் என்ன, மாற்றி பிறக்க வழி அறியேனே. என்ன சொல்றார்? நான் எல்லா ரிச்சுவல்ஸுக்குள்ளும் சடங்காச்சாரங்களுக்குள்ளும் கடந்து போகிறேன், ஆனால் மறுபடி பிறப்பது என்பது எனக்கு தெரியலையே. நிக்கொதேமுவினுடைய அதே குணம்தான், அதே நிலைமை தான் அகத்தியருக்கும். எல்லாம் இருக்கியா, மார்க்க சடங்குகள் இருக்கு, மார்க்கத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய பல கடமைகள் இருக்குது, பெற்றோரை கவனிக்க வேண்டிய கடமை இருக்குது, பல காரியங்களை நாங்கள் செய்கிறோம், ரெண்டு தரம் உபவாசிக்கிறோம், எல்லாத்துலேயும் தசமம் கொடுக்கிறோம், ஆலயத்திற்கு ஒழுங்காய் செல்லுகிறோம், ஊழியங்களுக்கு உதவி செய்கிறோம், எல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஆனால் மாற்றி பிறக்கலையே, மறுபடியும் பிறக்க வழி தெரியலையே. மறுபடியும் பிறப்பது என்பது அது பியூரா காட்ஸ் கிரேஸ், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. இது தேவனுடைய ஈவு. அந்த தேவனுடைய ஈவை எந்த நேரத்திலும் நீங்கள் இலவசமாய் பெற்றுக்கொள்ள முடியும், நீங்கள் மனது வைத்தால். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம். எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் தேவை? நான் மாற்றி பிறக்க வேண்டும், நான் மறுபடியும் பிறந்த அந்த அனுபவம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஒவ்வொருவரும் இந்த அனுபவத்தை நீங்கள் இப்பொழுது பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் அந்த ஈவை உங்களுக்கு தருவதற்கும் உங்களை ரட்சிப்பதற்கும் உங்களை அவருடைய சொந்த மகனாய் மகளாய் அவர் ஏற்றுக்கொள்வதற்கும் ஆவலோடு காத்திருக்கிறார், ஆவலோடு காத்திருக்கிறார். கண்களை மூடி அவருடைய சமூகத்தில் அற்புதமான விடுதலைக்காய் இப்பொழுது காத்திருக்க போகிறோம். உலகத்தின் வேறு எந்த காரியத்துக்காகவும் இப்பொழுது நான் ஜெபிக்க போகிறதில்லை. இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே வருகிற அந்த அனுபவம், அந்த ஒரு வினாடி நாம் இயேசுவின் பிள்ளைகளாய் மாறப்போகிறோம். கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ வாசல் அண்டையில் நின்று ஆவலாய் தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் வந்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். Thank you Father, thank you Jesus. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொருவரும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் மறுபடியும் பிறக்க விரும்புகிறேன், நான் ஆவிக்குரியவனாய் மாற விரும்புகிறேன். நீ கிருபையினால் உம்முடைய ஈவினால் என்னுடைய சொந்த மகனாய் மகளாய் இப்பொழுது மாற்று. வாய் திறந்து சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. நீங்கள் இருக்கிற இடங்களிலே ஆண்டவரை கூப்பிடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு நன்றி. நாங்கள் மறுபடியும் பிறந்த அந்த அனுபவத்திற்குள்ளே வர விரும்புகிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிக்கொதேமுவை போலதான் இதுவரைக்கும் புரியாமல் இருந்தோம், இப்பொழுது நாங்கள் விளங்கி கொண்டோம். நீர் எங்களுக்காக பாடுபட்டீர், எங்கள் பாவங்களை உம்மேல் சுமந்து கொண்டீர், எங்களுக்கு பதிலாக நீர் பரிகார பலியானீர். ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் இப்பொழுது மீட்டெடுத்து எங்களை ரட்சித்து எங்களுடைய சொந்த மகனாய் மகளாய் மாற்றும் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே வாரும் ஆண்டவரே. எங்களை முழுமையாய் தருகிறோம், நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்குள்ளே நீர் வாரும். உம்முடைய அற்புத கரம் ஹல்லேலூயா எங்களை தொடட்டும் ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Father, thank you God. ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை உள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை தொடுவதாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பதாக ஆண்டவரே. இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்று சொன்னீங்களே ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே மகனாய் மகளாய் இப்பொழுது நீர் ஏற்றுக்கொள்ளுகிறதற்காய் உமக்கு நன்றி. Thank you Jesus. எங்களுக்குள்ளே நீர் வந்ததற்காய் ஸ்தோத்திரம், எங்களை ஏற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்திரம், மறுபடியும் பிறந்த அனுபவத்திற்குள்ளே நாங்கள் வந்ததற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.